வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்பீட்டான வந்து கமெண்ட் வந்துட்டே இருந்தது. சீக்கிரமாக வீடியோ போஸ்ட் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் கேட்டதுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுற வீடியோவாக. ஸோ நம்ம தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் நான் வந்து செஞ்ச ஸ்வீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறோக்கும் ரிலேஷனுக்கு வந்து என் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்படி தாங்க நான் வந்து எப்பவுமே செஞ்சு கொடுக்குறது வந்து ஹாப்பினஸ்ங்க. நம்ம வாங்கி கொடுக்குறத விட வாங்கிக்கிறதுக்கு அவங்களுக்கும் தெரியும், காசு கொடுத்து அவங்களே வாங்கி சாப்பிட்றதுக்கு தெரியும். நம்ம ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா, நம்ம அந்த அந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி தான் பிடிக்கும். ஸோ தெரிஞ்சவங்களுக்கும் சரி தெரியாதவங்களுக்கும் சரிங்க, நம்மளோட ரிலேஷனுக்கு மட்டும்தான் அப்படி கிடையாது. ஸோ நம்மளுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம வந்து கொடுக்கலாம். அதுதான் எனக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா உங்களுக்கு நோன்பு கொடுத்துட்டாங்களான்னு கேட்டிருக்கீங்க. அம்மாவும் அப்பாவும் இல்லை, அண்ணா மட்டும்தான் வந்து எனக்கு 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டாக வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கு முன்னாடி அண்ணி செஞ்சு தான் கொடுப்பாங்க. ஸோ நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டதுனால காசாக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு காசு கொடுத்துட்டாங்க தீபாவளிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா. உங்கள் வீட்டில் நோன்பு கொடுத்தாங்களான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் என்னதான் செஞ்சாலே அம்மா வீட்டு நோம்புக்காக ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போம் இல்லையா. ஸோ அந்த வந்து ஹாப்பினஸ் தாங்க நீங்கள் கேட்டது எனக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டிருக்கீங்க, அந்த கமெண்ட் பண்ணவங்களை பற்றி சொல்லுங்கக்கா என்ன ரீசன் சொல்லிட்டு. ஸோ அந்த வார்த்தையே இல்லைங்க, அவங்க போட்ட கமெண்டுன்றது இப்படி அப்படி கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப லோக்கலாக போட்டிருந்தாங்கங்க கமெண்டு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் பர்சன்டே கிடையாதுங்க. பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டேன். அந்த கமெண்ட் அப்படியே இருந்துச்சுன்னா டெலீட் பண்ணாமல் இருந்தால் நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இதனால தாங்க நான் வந்து டென்ஷன் ஆனால் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இன்னும் கேரிங்கான ஒரு சில வார்த்தைகள்லாம் கேட்டிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பினஸ் தாங்க. சீக்கிரமாக நீங்கள் கேட்ட அந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதுங்க, ஃபீவரும் பார்த்தீங்கன்னா த்ரோட் பெயின் இருக்குது. ஸோ அதனால தாங்க கொஞ்சம் வீடியோ வந்து டிலே ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.